பெட்டு கட்டுற இந்த மாதிரி ஒரு டைம் திணையரிசியில் சிக்கன் பிரியாணி பண்ணி பாருங்கள். நீங்கள் பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா ரைஸ் பிரியாணி எல்லாத்தையும் மறந்தே போயிடுவீங்க. அந்த பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் விட்டுட்டு ஹோல் பைசஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குறீங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். க வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுமே நீங்கள் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் இது பக்கத்து வீட்டு பன்னீர் பட்டர் மசாலா பார்க்கக்கூடாது. ஆல்ரெடி சிக்கன் வந்துட்டு தயிர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நான் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் திணை அரிசி இதை ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ ஆல்ரெடி சிக்கன் கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த சிக்கனில் இதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, கொஞ்சமாக நெய் விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டுருங்க. சும்மா மணக்க மணக்க பயங்கரமாக இருக்கும் பிரியாணியை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா. இதே பிரியாணியை நீங்கள் குதிரைவாலி ரைஸ்லையும் ட்ரை பண்ணால் அம்புட்டு ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.